வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர்ஸ் நிறைய பேர் ரெகுலராக ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு வீடு தான் கொண்டு வந்துக்கிறாங்க. நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா முப்பது லட்ச ரூபா பட்ஜெட்டில் டூ பிஹெச்கே வீடு இருந்தால் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு நிறைய கஸ்டமர் தொடர்ந்து டெய்லியுமே ஒரு பத்து கால் இருபது கால் அந்த முப்பது லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ளேயே கேட்குறாங்க. அவங்களுக்காகவே கொண்டு வந்துக்கிறோம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா மூணு வீடு வரிசைக்காக மூணு வீடு இருக்குதுங்க சேல்ஸுக்கு. உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரியே மூணு வீடுமே முப்பது லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே தான் வருது. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அது சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகளை பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் கூடிய பெல் பட்டனே ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். அதேமாதிரி வீடியோஸை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் தாங்க டூ பிஹெச்கே வீடு கொண்டு வந்துருக்குறோம். நீங்கள் பார்த்துட்டே இருக்கிறீங்க. மொத்தம் மூணு வீடு. மூணு வீடு பார்த்தீங்கன்னா எட்நூறு சதுரடியில் அமைஞ்சிருக்குதுங்க. இருபதுக்கு நாற்பது இருபதுக்கு நாற்பதுங்கிற சைஸில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி ஆகிட்டு இருக்குது வீடு. ஏன் வேலை ஆகிட்டு இருக்க முன்னாடியே வீடு போகிறோன்னா டக்கு டக்குன்னு சேல்ஸ் ஆகிருதுங்க. அதனால் உங்களுக்கு லோ பட்ஜெட் கொண்டு வர முடியறதில்ல. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனே பார்த்தீங்கன்னா போர், நிலத்தொட்டி, சின்ன கார் தாராளமாக நிறுத்திக்கிற அளவுக்கு போர்ட்டிக்கோ வசதியோடு இருக்குதுங்க. இன்னும் உங்களுக்கு கலர் பெயிண்ட் எல்லாமே வந்துடும். வீட்டை சுற்றி ஃப்ரண்ட்டில் எலிவேஷன் ஒர்க் பண்ணி கொடுத்துருவாங்க. லைட்ஸ் கிட்ஸ் எல்லாம் மாட்டி கொடுத்துருவாங்க. மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸை வீட்டோட ரைட் சைட்லேயே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழேயே வந்து ஒரு இந்தியன் டைப்பில் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. நல்லா அதுக்குமே உங்களுக்கு வால் டைல்ஸ் எல்லாம் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. சின்ன சின்ன ஒர்க் தான் இருக்குதுங்க. பெண்டிங், அதாவது பெயிண்டிங் ஒர்க்கு, ஜன்னல் ஃபிட்டிங்ஸ், லைட் ஒர்க், சின்ன சின்ன ஒர்க் தான் இருக்குது. அதேமாதிரி வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனது பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ஹால் கொடுத்துருக்குறாங்க. வித் ஃபால் சீலிங் ஒர்க்கோட பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபால் சீலிங்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காங்கிரீட் பாதி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் நல்லா ஸ்ட்ராங்காக சூப்பராக ஃபினிஷிங்கில் வந்துருக்குது. கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. நல்லா தாராளமாக பெரிய சைஸ் கிச்சனாகவே உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான வால் டைல்ஸுமே நல்லா ப்ரீமியமாக கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்க சைஸில் கொடுத்துருக்குறாங்க. செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்து இரண்டு பெட்ரூமில் ஒரு பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூம் வர மாதிரி பிளான் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடு பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டுங்க. வடக்கு மேற்கு கார்னர் சைட்டு உங்களுக்கு. மேற்கு பக்கம் முப்பது அடி ரோடுங்க. வீட்டோட ஃப்ரண்ட் சைடில் இருபத்தி மூணு அடி ரோடுங்க. நல்லா உங்களுக்கு ஃப்ரண்டேஜில் இருக்கக்கூடிய ரோடு தான். இந்த வீட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற மூணு வீட்டோட மொத்த விலையை பார்த்தீங்கன்னா ஒரு வீடு முப்பது லட்ச ரூபா தாங்க சொல்கிறாங்க. போர் வசதியோட. நீங்கள் கண்டிப்பாக நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கம்மி பண்ணி பேசிக்கலாம். இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷனாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் கணக்கம்பாளையங்க. பிஎன் ரோடில் கூடிய கணக்கம்பாளையம் பக்கத்தில் கிருஷ்ணா மஹாலுக்கு பின்னாடி தான் வீடு அமைஞ்சிருக்குதுங்க. நாதம்பாளையம்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் அந்த வீடு அமைஞ்சிருக்குது.
மூணு வீடு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. சின்ன சின்ன ஒர்க் தான் இருக்குது, பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு முப்பது லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ளேயே உங்களுக்கு வரும் வீடு, டபுள் பெட்ரூமோட. இந்த வீட்டுக்கு எண்பது சதவீதம் வரைக்கும் லோன் வசதி பண்ணிக்கலாம். இந்த வீடை புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிஞ்ச நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய நேம் பாலா. இதே மாதிரி உங்களுக்கு காலி இடங்கள், வீடுகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கு அல்லது வாங்குறதுக்கோ நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.